இது வந்து நம்ம இப்போ பார்க்குறது வந்து வாக் த்ரூவை நான் ஏவிஐ ஃபைலுக்கு சேவ் பண்ண அந்த வீடியோ ஃபார்மேட் முந்நூறு ஃப்ரேமும் அந்த கண்டினியூவாக ப்ளே ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அவுட்புட் இப்படி தான் வந்து அமையும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Revit ஆர்கிடெக்சரில் வந்து வாக் த்ரூ இதை எப்படி வந்து நம்ம ஆக்டிவ் பண்ணுற, இதை எப்படி செய்கிறன்றதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். இப்போ நான் இது ஆல்ரெடி செஞ்சது இது பா பார்த்தீங்கன்னு சொன்னால் வழங்கும். இதே மாதிரி நான் ஃபுல்லாக வாக் த்ரூ வழங்குறதுக்கு இந்த வீடியோவில் ஸ்டடி பண்ணலாம். நம்ம இந்த வீடியோவில் இப்போ அடுத்து இது எப்படி வந்து கிரியேட் பண்ணுறது, உருவாக்குறது, ஒர்க் த்ரூ பண்ணுறதை இப்போ பார்ப்போம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டுலேருந்து எப்படி இந்த ஒர்க் த்ரூ ஆட் பண்ணுறது, க்ரியேட் பண்ணுறதுன்றதை பற்றி இப்போ ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். ஃபஸ்ட்டுக்கு நான் இதை க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ வந்து இதான் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான். அடுத்து நம்ம இதை ஃபஸ்ட்டு செய்யணும்னு சொன்னால் இது கிரவுண்ட் ஃப்ளோர் பிளானில் வச்சு செய்யலாம். நீங்கள் இங்கே வந்து ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் பிளானில் வந்து இருக்கும். அதாவது ஃப்ளோர் பிளானில் சைட் பிளானில் ஆல்ரெடி இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஓகே. இதில் வந்து இப்போ நீங்கள் இந்த ஒர்க் த்ரூ என்ன மாதிரி பண்ணுறேன்னு பார்ப்போம்.
இதில் வந்து ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் மேல் பாரில் இருக்கிற நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஃபால்ட் த்ரீ டி வியூ ஒன்று இருக்குது. அதுக்கு போனீங்கன்னு சொன்னால் default three D view camera walk through இந்த இருக்குது. இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு இங்கே வந்து கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து ஆஃப்செட் கேட்கும், ஹைட் எவ்வளோன்னு சொல்லி எந்த இதை பேஸ் பண்ணி செய்ய போகிறீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தான் இது. ஓகே, அதில் அந்த கேமராவோட ஹைட் எவ்வளோ வந்து இருக்குது, அஞ்சு அடி ஆறு இன்ச்சில் டிஃபால்ட்டாகவே இருக்குது. அதை அப்படியே வச்சுக்கொண்டு நான் ஃபஸ்ட்டுக்கு வந்து கிளிக் பண்ண உடனே இந்த வியூவை நான் இதிலிருந்து பார்க்குறேன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு எனக்கு வியூ ஒன்று, மவுஸ் பாயிண்டை பிடிச்சி நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சரி, இரண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வியூ கொடுத்துருக்கேன். இப்போ ஃபினிஷ் கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபினிஷ் கொடுத்துட்டு இதில் ஒரு எலிவேஷன், நான் இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு தானே ரெட் பண்ணுறேன். இங்கே வந்து ப்ரொஜெக்ட் ப்ரௌசரில் நீங்கள் சேர்த்து ஃப்ரண்ட் எலிவேஷனை எடுங்க. ஏதோ ஒரு எலிவேஷன் நீங்கள் எதில் செய்கிறீங்களோ அதுக்கு தக்கன நான் ஃப்ரண்ட் எலிவேஷன் எடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் அந்த எடிட் பண்ணி காட்டுறதுக்கு தான் இதெல்லாமே எடுக்கிறேன். அடுத்து நீங்கள் இல்லை நீங்கள் இப்போ கிரியேட் பண்ணது எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் ப்ரௌசர் போனீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது ஒர்க் த்ரூ. இதில் வந்து இது ஆல்ரெடி கிரியேட் பண்ணப்பட்டது, இது தேவையில்லை, நான் டிலீட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த ரெண்டாவது ஒர்க் த்ரூ இதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்குது. இதில் நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது, இதில் வந்து Revit ஆர்கிடெக்ட் ஆர்கிடெக்சரில் வந்து டீடைல் லெவல் வந்து மூன்று தான், ஃபைன், மீடியம், கோஸ்ட் இருக்குது. நான் ஃபைனில் வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து விஷுவல் ஸ்டைலில் வந்து ஹிடன் லைனில் இருக்குது, நான் வந்து ரியல் ஸ்டிக்கில் வைக்கிறேன். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராஃபிக் டிஸ்பிளே ஆப்ஷனையும் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ ஹெச் தேவையில்லை எனக்கு. வந்து அடுத்தது இதில் பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணுறேன். பேக்ரவுண்ட் வந்து ஸ்கை வைக்கலாம் அல்லது இமேஜ்னா இமேஜ். நான் ஸ்கை வச்சுட்டு அப்ளை ஓகே கொடுக்குறேன். ஓகே, இதை இப்போ எப்படி இது பண்ணுறேன்னு சொல்லி பார்ப்போம். ஒர்க் த்ரூ ஸ்டார்ட் பண்ணுறது இதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒர்க் த்ரூ அந்த ஃபைலில் இதில் நீங்கள் அவுட் சைடில் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எடிட் ஆப்ஷன் போங்க. எடிட் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் போய் எடிட் பண்ணிக்கொள்ளலாம். அதுக்கு முதல் வியூவில் வைத்து இந்த இந்த வியூவை வந்து ஆக்டிவ்ல வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் எல்லாமே விளங்குற மாதிரி. இப்போது இதில் தான் நான் வந்து எடிட் பண்ண போகிறேன். கேமராவை வந்து பொசிஷனில் சேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போ ஒர்க் த்ரூ எடிட் போனீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வந்து எனக்கு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முந்நூறு வரையும் ஓகே. இப்போ ஓகே கொடுத்த உடனேயே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் கேமரா வந்து ஆக்டிவ்ல இருக்கும். இந்த பாயிண்ட்டு எனக்கு எப்படிங்கன்னு சொன்னால் work through move target point. எனக்கு இது ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த வியூ இப்படி வழங்கணும்னு சொல்லி இங்கே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே ரைட்டா. அடுத்தது நீங்கள் இது ஓகே. அடுத்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எடிட் ஒர்க் த்ரூ போனீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் ஓகே. அடுத்தது next frame, next camera view. அடுத்தது நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் வியூ, ரெண்டாவது கேமரா வியூ இந்த இருக்கு, இங்கே எடிட் பண்ணிக்கலாம். இதுவும் எனக்கு இந்த பொசிஷனில் தான் வழங்கணும். ஓகே, அடுத்தது next frame, next camera view. இதை நீங்கள் போயிட்டு இங்கே இந்த இருக்குது வியூ. எனக்கு இந்த வியூ வந்து எல்லாமே இதில் ஃப்ரண்ட்டை மையப்படுத்தி தான் எடுக்கிறேன். ஃப்ரண்ட் எலிவேஷன் இப்படி வழங்கணும். நான் ஓகே. இந்த மூணு இடத்துலையும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும் பாருங்கள். இந்த இதுதான் அந்த இது இப்போ வழங்க போகிறது. அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே இது ஃபோட்டோவை சேஞ்ச் ஆகிட்டு அதுக்காண்டியாக தான் நான் இந்த மூன்று வியூவையும் வந்து எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கு வழங்குறதுக்கு வேண்டிய. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் ஃப்ரேம் போனீங்கன்னு சொன்னால் இந்த கேமரா வியூ இந்த இருக்கு. இது வந்து அவுட் சைட் பார்க்குது. அதனால நான் இதை எல்லாமே ஃப்ரண்ட்டை தான் மெயின் பண்ணுறேன். ஓகே, இதுக்குள்ள ட்ரீ எட் பண்ணிருக்கேன். இப்படி வச்சு பாருங்க. ஓகே, அல்லது இதை இந்த பொசிஷனில் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, கேமராவை நீங்கள் மூவ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அடுத்த ஃப்ரேம் போனீங்கன்னு சொன்னால் இது ஓகே. அடுத்தது இதை நீங்கள் நான் இதை இவ்வாறு வைக்கிறேன். ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் ஃப்ரேம் இங்கே இருக்குது. எல்லாமே நான் இங்கே ஃப்ரண்ட் எலிவேஷனை தான் மையப்படுத்தி எடுக்கிறேன்னா. ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் ஃப்ரேம் இங்கே இருக்குது. இதையும் வந்து இங்கே தான் மையப்படுத்துகிறேன். அடுத்தது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுக்குரியது எங்கே இருக்குது. இதையும் வந்து நான் இந்த வியூவில் இருக்கிறேன். இங்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம் எதை நான் கவர் பண்ணுறேன்னு சொல்லி. ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் ஃப்ரேம் நெக்ஸ்ட் ஓகே, இது வந்து இங்கே இந்த ஃப்ரேம் வந்து இவ்வாறு வழங்கும். ஓகே, இது ஃபினிஷ். இப்போ வந்து நீங்கள் இந்த ஒர்க் த்ரூவில் வந்து ப்ரீவியஸ் கீ ஃப்ரேம் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஒன்றுல இருந்து தான் இது ஒர்க் த்ரூ போகுது. இப்போ நான் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணுறேன். இதே நீங்கள் எடிட் பண்ணும்போது இங்கே வந்து சம்டைம் ஆக்டிவ் கேமராவில் இருக்குது, இதை பார்த்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். பார்த்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஃப்ரண்ட் எலிவேஷனில் பாருங்கள், ஆக்டிவ் கேமரா கொடுக்குறேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் எடிட் ஆப்ஷன் போகிறேன். எடிட் இதில் நீங்கள் ஹெமரோட ஹைட்டை வந்து கூட்டி குறைச்சி கொள்ளலாம். இந்த இருக்குது ஃபர்ஸ்ட் ஹெமரோட ஹைட்டை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இதை வந்து கூட்டி குறைச்சி கொள்ளலாம். இது ஃபார் போகணும், லோடில் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும். எனக்கு தேவையில்லைன்னா அதே பொசிஷனில் வச்சு இதை எட் பண்ணுறேன். அடுத்தது எல்லாமே க்ளோஸ் பண்ணுறேன், சைட் பிளானை க்ளோஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் வியூ க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ ஜூமில் வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த கீ ஃப்ரேமை வந்தால் இது இது அவுட் சைடில் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எடிட் போயிட்டு சைஸை சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். எடிட் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. ஜீரோவிலேருந்து இப்போ நான் இங்கே எட் பண்ணதை ப்ளே பண்ணி காட்டுறேன். ப்ளே கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதான் வந்து ஒர்க் த்ரூ வந்து எட் பண்ணுறது, ஆக்டிவ் பண்ணுற மெத்தட். நான் முந்நூறு ஃப்ரேம் வரையும் இது போகும். இப்போ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ். கேமராவை நீங்கள் நான் சொன்ன ஆப்ஷன்னா எங்கே போயிருந்தாலும் சேஞ்ச் பண்ணி எடிட் பண்ணி கொள்ளலாம். இதில் ஃப்ரண்ட் எலிவேஷன் அப்போ ஒரு கிளைண்ட்டுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுறதாக இருந்தால் இப்படி நீங்கள் ஸ்டடி, அதாவது இப்படி நீங்கள் செஞ்சு இதை நீங்கள் உங்களோட கிளைண்ட்டுக்கு சென்ட் பண்ணலாம்.
இது வந்து இதை வந்து நீங்கள் வீடியோ ஃபைலுக்கு மாற்றினீங்கன்னு சொன்னால் இது வந்து பிக் ஃபைல் ஒன்றா சேவ் ஆகும். ஒன் ஜிபிக்கு மேலே இருக்கும். அதை எப்படி சேவ் ஆக்குறதுன்னு சொல்லி பார்ப்போம் தொடர்ந்து. நம்ம அந்த கொடுத்த ஒர்க் த்ரோட அந்த கேமரா வியூவை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அதில் ஹைட் வந்து ஆஃப்செட் ஹைட், அதில் டார்கெட் எலிவேஷன், ஐ எலிவேஷன் இதெல்லாமே வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி இதில் வந்து ரியலிஸ்டிக் வியூ போயிட்டு நீங்கள் ஆப்ஷன்லாம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி இதில் வந்து ஃப்ரேமை சேஞ்ச் பண்ணலாம். இதில் வித் அண்ட் ஹைட்டு. இப்போ இருநூற்றி இருபத்தி ஆறாவது ஃப்ரேம் போகுது. நெக்ஸ்ட் நம்ம இதில் கண்டினியூவாக பார்க்க போகிறது இது எப்படி சேவ் ஆகுறது, சேவ் ஆகி கிளைண்ட்டுக்கு சென்ட் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். இது முந்நூறு ஃப்ரேம் ஓடி முடிஞ்ச உடனே அடுத்ததை பார்ப்போம். இதை நீங்கள் இப்போ கிளைண்ட்டுக்கு சென்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் என்ன செய்யுங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஃபைல் போய்த்து சரியா ஓகே, அதில் வந்து எக்ஸ்போர்ட் போய்த்து இதில் வந்து கீழே வந்தீங்கன்னு சொன்னால் இமேஜ் அண்ட் அனிமேஷன்ஸ் ஒன்று இருக்குது. இதில் கொடுத்து ஒர்க் த்ரூ கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஃப்ரேம் எல்லாம் சேஞ்ச் பண்ணி கொண்டு நீங்கள் டோட்டல் டைம் வந்து இருக்குது எவ்வளோ வந்து சொல்லி ஃப்ரேம் எதில் இருந்து ஃப்ரேம் ரேஞ்ச் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி எல்லாத்தையும் இருக்குது. இன்க்ளூட் அந்த டைம் அண்ட் டேட் சிஸ்டம் தேவைன்னு சொன்னால் அதையும் கொடுத்துட்டு நீங்கள் ஓகே பண்ணீங்கன்னு சொன்னால் ஃபைல் லொக்கேஷன் கேட்கும், எங்கே சேவ் பண்ண போகிறீங்கன்னு, என்ன ஃபைல்லையும் சேவ் ஆக்க போகிறீங்கன்னு கேட்கும். இது வந்து ஏவிஎல் ஏவிஐ ஃபைல் தானே, வீடியோ ஃபைல். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ வந்து எனக்கு டெஸ்க்டாப்பில் தேவைன்னு நான் சொன்னேன்னு சொன்னால் டெஸ்க்டாப்புக்கு சேவ் ஆக்கலாம். இந்த ஃபைல் வந்து ஃபிக்ஸ் ஸ்பெசிஃபை பண்ணப்படலை. நான் வந்து இதில் வந்து டெஸ்க்டாப்பில் கொடுத்து ஓகே சேவ் கொடுக்குறேன்.
ஃபுல் ஃப்ரேம் ஓகே, அதில் நீங்கள் எடிட் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து ஒரு ஒர்க் த்ரூ வந்து கிளைண்ட்டுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுறேன்னு சொன்னால் ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படி தான் வந்து இதை க்ரியேட் பண்ணுறது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு லெசனில் சந்திப்போம். இதில் வந்து இந்த ஒர்க் த்ரூ ஃபைலை நீங்கள் ஏவிஎஃப் ஏவிஐ ஃபைலுக்கு சேவ் பண்ணீங்கன்னு சொன்னால் அது கெப்பாசிட்டி நிறைய ஒன் ஜிபிக்கு மேலே போகும். தொடர்ந்து நெக்ஸ்ட் கிளாஸில் இன்னொரு லெசனில் சந்திப்போம்.